வருகை தந்து கொண்டிருக்கிறார் இங்கே அமைச்சர். நம் ஊரின் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கிறார் சிறப்பு அழைப்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக அமைப்பு செயலாளர், புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்தின் ஆற்றல் மிகு செயலாளர், முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர், விராலிமலை தொகுதியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர், ஜல்லிக்கட்டு நாயகர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள். இன்று மட்டுமல்ல என்றளவும் எங்களுக்கு கதாநாயகன், ஜல்லிக்கட்டு நாயகன் இன்று மட்டுமல்லாமல் என்றளவும் என்றும் எங்கள் மனதில் இருக்கக்கூடிய பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இவ்விழாவின் கதாநாயகன் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். தம்பியெல்லாம் விளையாண்டு முடிச்சாச்சா? யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸு? ஓகே. மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய கத்தக்குறிச்சி எம்டிசிசி அணியினரால் நடத்தப்படக்கூடிய 23வது ஆண்டு இந்த மாபெரும் கோப்பைக்கான கிரிக்கெட் போட்டி. உண்மையிலுமே அன்பு தம்பி கார்த்தி அவர்கள் தொடர்ந்து அவருடைய அன்பின் அழுத்தத்தால் எங்களுக்கு இருக்கக்கூடிய பல வேலைக்கு நடுவில் இந்த நிகழ்ச்சியில உணர்வோடு பங்கேற்றிருக்கின்றோம். மரியாதைக்குரிய அண்ணன் சுப்பிரமணியன் அவர்கள் இங்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூத்த நிர்வாகி, எங்கே ஒன்றிய செயலர் வந்தார் மாஞ்சான், எங்களுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மாஞ்சான் விடுதி ராஜேந்திரன் அவர்கள், இங்கே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியன் அவர்கள், மரியாதைக்குரிய SA chat அவர்கள், தம்பி பாசறை கருப்பையா அவர்கள், நம்முடைய அவைத்தலைவர் சிதம்பரம் அவர்கள், கவுன்சிலர் கண்ணதாசன் அவர்கள், நம்முடைய MTR அவர்கள், பொதுக்குழு உறுப்பினர் பழனிவேல் அவர்கள், தம்பி முகமது அவர்கள், தம்பி செந்தில் அவர்கள், தம்பி சுமன் அவர்கள் மற்றும் இந்த நிகழ்வினை பங்கேற்று சிறப்பித்துக் கொண்ட தம்பி விஜய் அவர்கள், பால் அவர்கள், கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், பட்டம் திலகர் அவர்கள், தம்பி விக்கி அவர்கள், உடைய அத்துணை பேருக்கும் உதய வாங்க, முன்னாடி வாங்க தம்பி. எல்லாருக்கும் என்னுடைய தம்பி சதீஷ் உள்ளிட்ட எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். ரெண்டே ரெண்டு விஷயம்தான். தம்பி கார்த்தி அவர்கள் தொடர்ந்து இந்த விஷயத்தை வந்து அதுவும் பொங்கல் நாளில் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காரு. அவரே முழு பொறுப்பெடுத்து இந்த கிரிக்கெட் போட்டி நடத்திட்டு இருக்காரு. அதுக்கு அவரை மனதார பாராட்டணும்.
செய்யணும்னு மனசு இருந்து ஊக்குவிக்கணும்னு உற்சாகப்படுத்தணும்னு மனசு இருந்தால் தான் அதை செய்ய முடியும். அதை தம்பி கார்த்தி சிறப்பாக செய்கிறார். நேற்றே இந்த விழாவுக்கு வருவதாக இருந்தது. அவரு நானும் ஒரு மத்தியானமாக வந்துடலான்னு பார்த்தோம். இருந்தாலும் பல்வேறு அலுவல்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் 5 நாள் லீவில் கிட்டத்தட்ட நானே ஒரு 30 கபடி மேட்ச்சு, ஒரு 6-7 கிரிக்கெட் மேட்ச்சு அட்டன் பண்ணிக்கிறேன். அப்போ பார்த்துங்க எவ்வளோ மேட்ச் நடக்குதுன்னு. இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா விளையாட்டு மட்டும்தான் உங்களை அடையாளப்படுத்தும். இவர் தான் பவுலர், இவர் தான் வந்து பேட்ஸ்மேன், இவர் தான் விக்கெட் கீப்பர், இவர் ஆல்ரவுண்டர், இவர் தான் மேன் ஆஃப் the match, இந்த ஊர் தம்பி இவ்வளவு சிறப்பா அப்படின்னு உங்களை அடையாளப்படுத்துறது விளையாட்டு. அதனால அதை விட்டுறக்கூடாது, தொடர்ந்து விளையாடணும். விளையாட்டுக்கு வயசு கிடையாது. அதனால உங்களால உங்களுடைய மனதளவுலையும் உடல் வலிமை இருக்கிற வரைக்கும் நீங்க தொடர்ந்து விளையாடணும். உங்களை அடையாளப்படுத்துவது விளையாட்டு, அது உங்களை அங்கீகரிக்கப்படுவதும் விளையாட்டு தான். அதனால தம்பி கார்த்தி அவர்கள் ரொம்ப பல்வேறு பணிகள் இருந்தாலும் தொடர்ந்து இந்த உங்களை ஊக்கப்படுத்துவதற்கு நம்ம இந்த கத்தக்குறிச்சியினுடைய பெருமையை, இப்போ எங்கே மேட்ச் நடக்குது, இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இதுல இருந்து வந்திருக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பரமக்குடியில இருந்து நீங்கள் வந்து புதுக்கோட்டை வந்து கத்தக்குறிச்சியை பிடிச்சிருக்கீங்கன்னா கார்த்தி இங்கே நடத்துறதுனால தான் இந்த ஊருக்கு அடையாளம். அதான் முக்கியமான விஷயம். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து, நல்ல மகனை பெற்றெடுத்துக்கிறார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்து, கார்த்தியோட ஒத்துழைப்பு கொடுத்த நம்முடைய நிர்வாக குழு தம்பி எங்க சுறுசுறுப்பு அவரு விடவே மாட்டார் முத்துங்க. அவர் பாசறை நடத்துறப்ப அவர் தான் அங்கே சிறப்பு ஆட்ட நாயகர் அவர் தான். அதனால அவரும் எங்களுடைய சுறுசுறுப்பு திலகம், அவருக்கும் முத்துக்குமாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி. அதிகமான இளம் வீரர்கள் உற்சாகத்துடன் ஆடி முதல் பரிசினை தட்டி செல்கிறார்கள். அண்ணே கொஞ்சம் பாசம் மட்டும் வந்துருங்க. இத்தொடரிற்கான முதல் பரிசு 4 மாவட்டம் 25 அணி 3 நாட்கள் நடைபெற்ற தொடரிலும் முதல் பரிசு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அணியினர். இத்தொடரிற்கான இரண்டாவது பரிசு புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி திருவோணகம் அருகாமையிலிருந்து கரும்ப விடுதி. அதிகமான இளம் வீரர்களை கொண்ட அணி, அதிகமான இளம் வீரர்களை கொண்டு இத்தொடரிலே இரண்டாவது பரிசு ரன்னர் என்ற பட்டத்தை தட்டி செல்கின்றனர். அதிகமா யங்ஸ்டர்ஸ் விளையாண்டதுல ஃபுல்லாவே 8-9 பேர்கிட்ட ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களை வச்சு விளையாண்டு இந்த டோர்னமெண்ட்ல ரன்னர் ஆயிருக்காங்க. ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள் கரம்ப விடுதி தோனி பாய்ஸ். இத்தொடரிற்கான மூன்றாவது பரிசு 2025 அதிகமான சாம்பியன்ஸ் பட்டத்தை பெற்ற முள்ளக்குறிச்சி ராபின்.
இத்தொடரிற்கான மூன்றாவது பரிசு 2025 அதிகமான சாம்பியன்ஸ் பட்டத்தை பெற்ற முள்ளங்குறிச்சி ராபின் பிரதர்ஸ் அணியினர் இத்தொடரிற்கான மூன்றாவது பரிசினை பெறுகின்றனர். விளையாடும் அனைத்து வீரர்களும் 2000த்திற்கு அப்பாற்பட்டு பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. 28, 24 வயசு பசங்களை வச்சு எல்லா டோர்னமெண்ட் தமிழகம் எங்கும் களம் காணும் வீரர்களை கொண்ட முள்ளங்குறிச்சி ராபின் அணியினர். இந்த காரணத்தினால் எல்லா தொடர்களிலும் முதல் பரிசினை பெறும் கத்தக்குறிச்சி சொந்த மண்ணில் நான்காவது பரிசினை பெற்று தட்டி செல்கின்றனர். இத்தொடரில் வாட்ச் கரம விடுதி கண்ணன். 20 வயசு சேர்ந்த பையன் ஒரு 50,000 டோர்னமெண்ட்ல ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ட் கலந்துகிட்டதுல சூப்பரா ஆடி இருக்காருங்க.
பெஸ்ட் பேட்ஸ்மேன் கண்ணன், கரம விடுதி, வாழ்த்துக்கள்.
டோர்னமெண்டோட பெஸ்ட் பேட்ஸ்மேன், அதோட சிறப்பு. 18 வயதை சேர்ந்த அன்பு தம்பி முகேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஊரில் அன்பு தம்பி. இத்தொடரின் கதாநாயகன், நம் புதுக்கோட்டையின் கதாநாயகன் அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்கள். ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் மதிப்பிற்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி அண்ணன் கார்த்திக் மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு.
சிறப்பாக வர்ணனை பண்ணிய பேர் என்ன பிரதர்? ஆடுகளம் ஜெயராம் அவர்களை பாராட்டி மாண்புமிகு அமைச்சர்கள் ஊக்கப்படுத்தி.